காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜாபுக்காக நம்ம வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ தான் வந்துட்டு போலீஸ் சர்வீஸ்க்கான எக்ஸாம் வந்து முடிஞ்சுது, பிசிக்கானது. அதுக்கான துறை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே படிச்சுட்டு வந்தாலும் மெயினாக உங்களுக்கு வந்து நீங்கள் பாஸ் பண்ண வேண்டிய எக்ஸாமாக வந்துட்டு இப்போ தமிழ் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்காக அதாவது நான் ஆங்கில வழியில் தான் படித்தேன், என்னால் வந்துட்டு தமிழ் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் படிக்கிறது ரொம்ப எளிமையானது, அது புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப எளிமையானது. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் சாய்பு ஆய்வாளருக்கான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணணும்னா என்னென்ன மாதிரியான சிலபஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தமிழில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பகுதி ஆளை பார்த்தீங்கன்னா இலக்கணம். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம்ன்றது டாபிக் வைஸ் தான். இதுக்குள்ளே சப் டாப்பிக்காக வந்துட்டு நிறைய டாபிக்ஸ் உள்ள உள்ள இருக்குது. அதெல்லாம் ரொம்ப எளிமை, படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமை. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இதுக்கான ஒவ்வொரு டாப்பிக்கான வீடியோவும் வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் வந்து போட்டே இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல் இலக்கணம், பொது இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப் இலக்கணம், அணி இலக்கணம். அது மட்டும் இல்லாமல் மொழித்திறன்னு ஒரு டாபிக் இருக்குது. மொழித்திறன் மட்டும் இல்லாமல் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதுக்கப்புறம் வந்துட்டு இது மாதிரி இது உள்ள சம்மந்தப்பட்டது எல்லாம் தான் வந்து இந்த இலக்கண பகுதியில் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலக்கியம். இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம், பத்துப்பாட்டு, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுங்காப்பியம், அறநூல்கள், பக்தி இலக்கியங்கள், இந்த டாபிக் இல்லாமல் உங்களுக்கு சேர்ந்து வருது. இது மட்டும் இல்லாமல் சிற்றிலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், புது கவிதை, மொழிபெயர்ப்பு நூல்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கோள்கள். இதற்கான மேற்கோள்கள்லாம் என்னென்ன, சிறப்பு பெயர்கள் என்னென்ன, தொடரை நிரப்புதல், இவை எல்லாமே வந்துட்டு இந்த டாபிக் உள்ள அடங்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாபிக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அறிஞர்களோட பெயர்கள், அவங்களோட சிறப்பு பெயர்கள், இது எல்லாமே அதில் அடங்கும். அதனுடைய தொன்மை, தமிழின் தொன்மை, அப்புறம் தமிழின் பண்பாடு, தமிழ் உரைநடை, தமிழ் தொண்டு, சமுதாய தொண்டு, இவையோட மேற்கோள்கள். இந்த மாதிரி நிறைய சப்டாபிக்கோட உள்ள உள்ள நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் அதையும் அனலைஸ் பண்ணி என்ன படிக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சோம்னா தமிழ் ரொம்ப படிக்கிறது ரொம்ப ரொம்ப வந்துட்டு ரொம்ப இனிமையானது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருந்தும் சரி, அனலைஸ் பண்ணி 6 to 12 வரைக்கும் இருக்கிற மொத்த சப்ஜெக்டில் இருந்தும் ஒரு 50 கேள்விகளும் அதற்கான வினாக்களையும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. முதல் வினாவா தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொஸ்டின் வித் ஆன்சர் இந்த பேசிக்கில் தான் வந்து கொண்டு போக போகிறேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கண பகுதிகளை, ஏன்னா உரைநடை பகுதியை வந்து எளிமையாக நம்ம வந்துட்டு சில பேர் வந்து மனனம் செஞ்சால் தான் அவங்களால வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். சில பேர் வந்துட்டு ரொம்ப எளிமையாக அதுக்கான ஷார்ட்கட்டோடு படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் கொஸ்டின் வித் ஆன்சரோட வந்து சொல்லிட்டு போகிறேன். சிலதுக்கெல்லாம் வந்துட்டு ஆன்சர் நான் வந்து சொல்ல மாட்டேன். அது நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்துட்டு அதுக்கான ஆன்சரை வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொல்லை நினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் என்ற பாடல் வரியை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சரியான கூற்றினை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் 3 அதிகாரங்களை கொண்டது. தொல்காப்பியம் 3 அதிகாரங்களை கொண்டது என்பது சரி. சரிங்களா? அடுத்த கூற்று, இந்நூலில் எழுத்து, சொல், பொருள் என அதிகாரங்கள் உள்ளது. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. அப்போ கூற்று 1 2 சரி என்பதுதான் சரியானது. சரிங்களா? நெக்ஸ்ட் சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. சரிங்களா? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. அடுத்தது பாருங்க, கூற்றுக்கான காரணம், தமிழ் மொழியை எழுத இரு வகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறிகிறோம். சரிங்களா? கூற்றுக்கான கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி, ரெண்டுமே வந்துட்டு சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசுலு. வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசுலு என்பது சரியானது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வாணிதாசன் பாரதியாரின் மாணவர் ஆவார்னு சொல்லியிருக்காங்க. இது பாரதியாரின் மாணவர் கிடையாது, வாணிதாசன் பாரதிதாசனின் மாணவர்.
பாரதி தாசனின் மாணவர். அப்ப கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? கூற்று சரி, கூற்று ஒன்று மட்டும்தான் சரி, கூற்று ஒன்று மட்டும்தான் சரியானது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொறுத்துக முகில். இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோ நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பொறுத்துக என்பது உங்களுக்கு மாறி மாறி தான் இருக்கணும்லாம் கிடையாது. சில டைம் வந்துட்டு நேராகவே கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆன்சர் எல்லாமே நேராகவே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா முகில்னா மேகம் தான், முகில் என்பது மேகம்தான். அடுத்து சேகரம் அப்படின்னா கூட்டம், வாகு அப்படி என்பது சரியாக, காலன் என்றால் யமன். அப்போ 1 2 3 4 என்பது தான் சரியானது. சரிங்களா? அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க. பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதியில், பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதியில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் உள்ளன. கூற்று சரி. சரிங்களா? கூற்று ஒன்று சரி. அடுத்தது பாருங்க, காடர்கள் பேசும் மொழியை ஆள் அளப்பு என்று அழைக்கின்றனர். கூற்று இரண்டும் சரியானது. அடுத்தது காடர்கள் வாழ்க்கை முறையை பற்றிய எழுத்து குறிப்புகள் ஏதும் அவர்களிடம் இல்லை என்பதும் சரியானது. அப்ப மூன்றுமே சரிதான். அப்ப ஆப்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, அனைத்தும் சரி. சரிங்களா? அடுத்தது கல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? பயின்று வந்துள்ள அணி எது? இது பிரிது மொழிதல் அணி. உங்களுக்கு அணிகள் வந்து விளக்கும் பொழுது அதுக்கு தனியாக வீடியோவில் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம ஆன்சர் வரைக்கும் பார்த்துட்டு போகலாம். சரிங்களா? பிரிது மொழிதல் அணி என்பதுதான் சரியானது. அடுத்தது ஒரு கூற்று ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கூற்று பார்த்தீங்கன்னா நீலகேசி ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று. நீலகேசி ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று சரியானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்நூல் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கூற்று இரண்டும் வந்துட்டு சரி. அப்ப கூற்று 1 2 சரியானது. கூற்று 1 2 சரியானது. அடுத்தது பாருங்க, அடுத்து ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார். கூற்று ஒன்று சரியானது. அடுத்தது கவிமணி குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். கூற்று இரண்டும் சரியானது. அப்ப கூற்று 1 2 சரி. அடுத்தது பாருங்க, அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மனிஷ் சாண்டி, மதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்துள்ளனர். கூற்று 1 சரியானது. அடுத்து பாருங்க, யானையோடு பேசுதல் எனும் தலைப்பில் வா கீதா தமிழாக்கம் செய்துள்ளார். யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வா கீதா அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளார் என்பதும் சரியானதுதான். சரிங்களா? அப்ப கூற்று 1ம் 2ம் சரி. கூற்று 1ம் 2ம் சரி. அடுத்து பாருங்க, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாமா என்ற வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வரிகள் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா குமர குருபரர். குமர குருபரர் என்பதுதான் சரியானது. அடுத்தது தம்பிரான் தோழன் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். தம்பிரான் தோழான் எனும் தோழர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். சுந்தரர் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பொருத்துக. பொருத்துகளை பார்த்தீங்கன்னா தோல் கருவி, இந்த பக்கம் பாருங்க, தோல் கருவி, காற்று கருவி, கஞ்சங்கருவி, அடுத்தது நரம்பு கருவின்னு கொடுத்துருக்காங்க. தோல் கருவி. தோல் கருவி என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழவு. தோல் கருவி என்பது முழவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காற்று கருவி. காற்று கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா கொம்பு. காற்று கருவி என்பது கொம்பு. அடுத்தது கஞ்சங்கருவி என்பது ஜாலரா. அடுத்தது நரம்பு கருவி என்பது யாழ். அப்போ எந்த எண் உங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 1, 4, 3 என்பது தான் சரியானது. சரிங்களா? அடுத்தது பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யார்? பழந்தமிழர் வழிபாட்டு நூலின் வழிபாட்டு மரபு என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ கௌரன். ஆ கௌரன் என்பதுதான் சரியானது. கீழ்கண்ட எந்த நூலை முதல் முதலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தளித்தார்? சரிங்களா? கீழ்கண்ட எந்த நூலை முதன் முதலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தளித்தார்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை என்பதுதான் சரியானது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் 3000 என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் 3000 என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். திருமந்திரம் என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்தது மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா என்ற பாடலை எழுதியவர். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா என்ற பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இதுல பாருங்க, சடோக சகோடையாழ், அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரையாழ், அடுத்தது பேரியாழ். இப்போ சடோகையாழ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா சடோகையாழ் வந்து 14 நரம்புகளை கொண்டது. சடோகையாழ் என்பது 14 நரம்புகளை கொண்டது. மகர யாழ் என்பது 19 நரம்புகளை கொண்டது. 19 நரம்புகளை கொண்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேரியாழ் என்பது 21 நரம்புகளை கொண்டது. அப்போ என்ன எண் வரும்னு பார்த்தீங்கன்னா 3 1 2 என்பது தான். 3 1 2 என்பது தான் சரியானது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, கிழமை பொருளில் வரும் வேற்றுமை என்ன? கிழமை பொருளில் வரும் வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆறாம் வேற்றுமை உருபுல வரும். ஆறாம் வேற்றுமை உருபு. அடுத்தது படைவேழம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? படைவேழம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி. போலும் அப்படின்னு வந்ததுனாலே உங்களுக்கு உவமை அணி தான் அது வரும். சரிங்களா? உவமை அணி. நெக்ஸ்ட் ஒரு பொறுத்துக. இளைய தோழனுக்கு பால் மனம் உயிர் குணங்கள் காலம் உடன் வரும் அப்படின்றத அந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான இணையை வந்து நம்ம பொருத்தணும். இப்போ இளைய தோழனுக்கு, இளைய தோழனுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு மேத்தா அவர்கள். சரிங்களா? அடுத்தது பால் மனம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கோ மகள். அடுத்தது உயிர் குணங்கள் யார் பார்த்தீங்கன்னா சேசுராசா. அடுத்தது காலம் உடன் வரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கராய சிவகுமார். அப்போ என்ன எண் வரும் உங்களுக்கு? 2 1 2 1 4 3 என்பது தான் இதற்கு சரியானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. அடுத்தது என் பகுத்தறிவு பிரசாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என்று கூறியவர் யார்? சரிங்களா? இந்த கூற்றை கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் என்பதுதான் சரியானது. அடுத்தது இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்திய லிங்கம் என்பதுதான் சரியான விடை.
நெக்ஸ்ட், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யார்? மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் என்பது தான் சரியானது. அடுத்தது ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் Mangudi Marudhanar, Sir Arthur Cotton, Ooruni, Karikala Cholan. அப்ப மாங்குடி மருதனாருக்கு இணையானது எதுன்னு பாருங்க. மாங்குடி மருதனார் என்பது அவருக்கு இணை வந்துட்டு மழை. அடுத்தது சர் ஆர்த்தர் காட்டன் என்பது கிராண்ட் அணை. சரிங்களா? அடுத்தது ஊருணி என்பது பருகும் நீர், கரிகால சோழன் என்பது கல்லணை. அப்ப எந்த எண் உங்களுக்கு சரியாக வரும்னு பார்த்தீங்கன்னா 3 4 2 1 என்பது தான் இதற்கு சரியான விடையாக வரும். அடுத்து பாருங்க, மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் எனும் அடிகள். மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் எனும் அடிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலை என்பதுதான் சரியானது. சரிங்களா? நெக்ஸ்ட் பொறுத்துக. காதொளிரும், இந்த பக்கம் கைக்கு பொன்முடி மெல்லிடையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப காதொளிரும் எதற்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. காதொளிரும் எதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. கைக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளையாபதி. கைக்கு வளையாபதி. பொன்முடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூளாமணி. மெல்லிடையில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலைன்னு வரும். அப்போ இதற்கு எந்த எண் சரியாக பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா 3 4 3 4 2 1 என்பது தான் இதற்கு சரியான எண்ணாக வரும். அடுத்தது இந்தியாவில் கீழ்கண்ட கூற்றுகள் நிறைய கொடுத்துருக்காங்க. கூற்றுகளில் எது சரி எது தவறுன்னு மட்டும் நம்ம சொல்லணும். சரிங்களா? இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1300க்கும் மேற்பட்டது என்பது சரியானது. ஓகேங்களா? அடுத்தது திராவிட மொழிகளில் இந்திய மொழிகளை 4 மொழி குடும்பங்களில் அடக்கலாம் என்பதும் இதுவும் வந்து இந்த கூற்றம் சரியானது. திராவிட மொழிகளில் மொத்தம் 28 என்பதும் இதுவும் சரியானது. நடுத்தர திராவிட மொழிகளில் ஒன்று கொராக்கான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது தவறு. 4 மட்டும் தான் தவறு. இதுல 4 மட்டும் தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா நடுத்தர திராவிட மொழிகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. நடுத்தர திராவிட மொழிகளில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது தெலுங்கு. கொராக்கா என்பது துளு மரபை சார்ந்த ஒரு தென் திராவிட மொழி. அது துளு மரபை சார்ந்த ஒரு தென் திராவிட மொழி தான் கொராக்கா என்பது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உலகு. இது யார் எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா குள்ள குளிர குடைந்து நீராடி, உணவெடுப்பது நிலத்தொடு நீர், சனி நீராடு. இது எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சரிதான். இந்த கூற்று எல்லாமே சரிதான். கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்துட்டு சரியான கூற்றுகள் தான், அனைத்தும் சரி. சரிங்களா? அடுத்து பாருங்க, கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமிர்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது, பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு காணப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிக்கையூர்ல. கரிக்கையூர் என்பதுதான் சரியானது. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் சர் ஆர்த்தர் காட்டன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் சர் ஆர்த்தர் காட்டன் என்பது சரி. அடுத்தது பாருங்க, 1839 காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் சர் ஆர்த்தர் காட்டன் சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரி, ஆனால் வந்துட்டு இதனோட இயர் தான் வந்து தப்பு. 1829. அப்போ ஆண்டு என்பது தவறு. சரிங்களா? அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அப்போ எது வரும் உங்களுக்கு? ஒன்று மட்டும் சரி, ஒன்று மட்டும் சரி என்பதுதான் சரியானது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. தோன்றல், திரிதல், கெடுதல் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும் வந்து அது சரியானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகார புணர்ச்சிக்கு பார்ப்படும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரியானது. அப்போ 1 2 சரி. சரிங்களா? அடுத்ததும் ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. ஏன் நிறைய கூற்றுகளாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா கூற்றை கவர் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு விடைக்கு மட்டும் இல்லாமல் அது கூட சம்மந்தப்பட்ட 2-3 கேள்விகளுக்கும் சேர்த்து படிக்கிறதுனால அந்த ஒரே ஒரு கூற்றுலேயே 4-5 கேள்விக்கான பதில்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் செஸ்டர் கார்ல்சன் என்பவர் 1938 உலகில் முதல் ஒளிப்படியை எடுத்தார். ஒளிப்படியை எடுத்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று 1 சரியானது. கிரேக்க மொழியில் சிரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை என்று பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 வந்துட்டு சரி. அப்போ கூற்று 1 2 இரண்டுமே சரி. சரிங்களா?
அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஓரறிவு, மூவறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுன்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை வந்து நேர் நேராகவே வந்து சரியா இருக்கு. ஓரறிவு என்பது புல் மரம், மூவறிவு கரையான் எறும்பு, ஐந்தறிவு பறவை விலங்கு, ஆறறிவு மனிதன் சொல்லியிருக்காங்க. அப்போ 1, 2, 3, 4 என்பது சரியானது. அடுத்து பாருங்க, காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி. காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என பேரறிஞர் அண்ணா எந்த நூலை குறிப்பிடுகிறார்? பேரறிஞர் அண்ணா எந்த நூலை குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம். ராவண காவியம் என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்தது அக்னி சிறகுகள் பொறுத்துக. அக்னி சிறகுகள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அக்னி சிறகுகள், மின்மினி, ஏன் எதற்கு எப்படி உயிர் வகை. ஏன் எதற்கு எப்படி உயிர் வகை. இதற்கான சரியான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள் யாரு? அப்துல் கலாம். அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். மின்மினி வந்துட்டு ஆயிஷா நட்ராஜன். அடுத்தது ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. உயிர் வகை வந்துட்டு தொல்காப்பியம். அப்ப 4, 3, 2, 1 என்பதுதான் சரியானது. நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் கவிஞர் வண்ணதாசன் எழுதிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை எது? இந்த சிறுகதை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிறு இசை. ஒரு சிறு இசை என்பதுதான் இதற்கு சரியானது. சரிங்களா? இப்ப அடுத்து வரக்கூடிய 10 கேள்விகளுக்கு, கமெண்ட்ல நீங்க பதில் சொல்லுங்க. நான் வந்து கேள்விகளை மட்டும் வாசிச்சுட்டு போறேன். இதற்கான பதிலை வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா கமெண்ட்ல சொல்லணும். கமெண்ட்ல சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்னா, இப்ப 41வது கேள்விக்கு ஆப்ஷன் இல்லைன்னா வந்துட்டு அதனுடைய என்ன, இப்போ வந்து 41க்கு பிங்கள நிகண்டு, திவாகர நிகண்டு, மணிமேகலை, பி மற்றும் சி இருக்குன்னா நீங்க எண் மட்டும் போடுங்க. 41ன்னு போட்டுட்டு என்ன ஒன்று ஆப்ஷன் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்சரை வந்து டைப் பண்ணி போடுங்க கமெண்ட்ல. சரிங்களா? இப்போ 41வது கேள்வி, கல், உலோகம், செங்கல் முதலிய 10 பொருட்கள் சிற்பக்கலைக்கு உதவுவதாக குறிப்பிடும் நூல் எது? சரிங்களா? இந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட், வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என்று கூறியவர். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என்று கூறியவர் யார்? அடுத்த கேள்வி, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. சோழர் காலம், பாண்டியர் காலம், பல்லவர் காலம். இதுக்கு நேராக வந்துட்டு குகை கோவில் இருக்கு, குடைவரை கோவில் இருக்கு, கற்சிற்பங்கள் இருக்கு. சரியான இணை எதுன்னு பொருத்தி அதற்கான ஆன்சர் சொல்லுங்க. சூடி கொடுத்த சுடர்கொடி பெயர் வர காரணம். சூடி கொடுத்த சுடர்கொடி பெயர் வர காரணம் எது? இறைவனுக்கு பாமாலை சூட்டியதாலா, தான் அணிந்து மகிழ்ந்த மாலையை சூட்டியதால், வாசனையுள்ள மலர்களால் மாலை சூட்டியதால், இல்லைன்னா வந்து ஏ மற்றும் பி. இதில் 4ல் எது சரின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, சிவப்பு ரிக்ஷா எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதை. சிவப்பு ரிக்ஷா எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதை எது? முதலில் இரவு வரும் இதுவா, மின்சாரப்பூ, சூடிய பூ சூடற்க, செய்தி. இதில் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்ததால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்று கூறியவர் யார்? சரிங்களா? அதாவது நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்ததால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்று கூறியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா தாசன் கொடுத்துருக்காங்க, நேதாஜி கொடுத்துருக்காங்க, பசும்பொன் முத்துராமலிங்கனார், மோகன் சிங். இதில் எதுன்றத சரியான விடையை சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள் என்று கூறியவர் யார்? தாசன், நேதாஜி, மோகன் சிங், பசும்பொன். இதில் எது சரியானதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, அறிவியலுக்கு புறம்பான செய்திகளையும் மூடப்பழக்கங்களையும் பள்ளிகளில் கற்றுத்தரக்கூடாது. தற்சிந்தனை ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும் கல்வியை கற்றுத்தர வேண்டும் என்று கூறியவர் யார்? அண்ணா, பாரதி, பெரியார், வாணிதாசன். இதற்கான சரியான விடையை சொல்லுங்க. நெக்ஸ்ட், குறுந்தொகை பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு எது? குறுந்தொகை பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு எது? 1916, 1905, 1915, 1955 என்பதை சொல்லுங்க. அடுத்தது, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த கூற்று, 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாரை தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பித்தது அப்படின்னு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று 1 சரியா, இல்லை கூற்று 1 2 சரியா, இல்லை கூற்று இரண்டுமே சரியா, இல்லை கூற்று 1 2 தவறா என்பதையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? 41வது கேள்வியிலிருந்து 50வது கேள்வி வரைக்கும் உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லவே இல்லை. இதில் நீங்கள் வந்து கமெண்ட்ல எது ஆன்சர் சொல்லிட்டு சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து YEES ACADEMY சேனலை பார்த்துட்டு வாங்க.
எல்லா வீடியோஸ்க்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.